அத்தை ஃபுல்லாவே.
அதானே உங்க சீலா கட்டி இருக்கிறேனுங்கோ.
ஏன் இது கட்டி விட்டுருக்கீங்க?
இது அந்த ரத்தம் மிஞ்சால அந்த பிசா மிஞ்சால ஏறாதபடி கட்டி இருக்குங்கோ.
ஐயோ, என்ன அப்படி உரைக்குதுங்க, அப்படி வேதனையா கிடக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரூபன்.
நான் ஜேசிலி.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டுக்கு வழியில் தான் இன்று அடுத்து கொண்டிருக்கிறேன். இன்றைய காணொலி கொஞ்சம் ஒரு வித்தியாசமாகத்தான் இருக்கும். இவ்வளோ நாளும் போட்டதை விட உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு அம்முக்கு நடந்த ஒரு சம்பவம் என்றதை விட அம்முக்கு நடந்த ஒரு பாதிப்பு ரெண்டா நாங்கள் உண்மைக்குமே சொல்ல வேணும். கண்டிப்பாக அம்மு கூட எதிர்பார்த்துருக்க மாட்டது. தனக்கு இவ்வளவு காலமாக வீட்டை கிட்டத்தட்ட எவ்வளோ காலமாக அம்மா வீட்டை வந்து இருக்கிற அம்மு?
ஒரு வருஷம்.
ஒரு வருஷ காலமாக இருக்கிறா. அவாக்கு இதுவரைக்கும் அப்படி ஒரு பிரச்சனை நடந்ததில்லை. ஆனால் நேற்று இரவு அவாக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு பிரச்சனை ஒன்று அவாக்கு நடந்துட்டு உண்மையில் அதை குறித்து அம்முக்கு சரியான மாதிரிக்கு இரவிரவாக நைட்டு ஃபுல்லாக நித்திரை கொண்டதோ தெரியாது. அப்போ அந்த ஒரு காணொலியாகத்தான் இன்றைய தினம் உறவுகள் எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்க போகுது. அப்போ உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இதில் நானும் அம்மாவும் தான் இருக்கோம். அப்போ அம்மு சொல்லிச்சு நான் சொல்லணும்னா வீடியோக்கு நான் வரையில உண்மைக்குமே நான் நேற்று நடந்த சம்பவங்கள் எல்லாத்தையும் வந்து நான் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு கொண்டே நிற்கிது. ஆனால் பார்க்குற உறவுகள் எல்லாருமே வந்து கண்டிப்பாக யோசிப்பாங்க தானே. நைட் நடந்த விஷயத்தை வந்து கண்டிப்பாக சொல்லலாம் தானே. என்று சொன்னால் இப்போ என்னையும் விட இப்போ அம்மு அவங்க அம்மா கூட கொஞ்சம் உறவுகள் கொஞ்சம் நேசிக்கிற கொஞ்சம் கூட என்ன. அப்போ அதனால இப்போ இன்றைய தினம் காணொளி வந்து அம்முன்ற நேற்று இரவு நடந்த சம்பவங்களை தான் நாங்கள் உறவுகளோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட சேனலுக்காரன் பெஸ்ட்டை வார நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்கும். நேற்று நைட்டு எடுத்த ஒரு கொஞ்சம் கட்டம் மாதிரி இருக்குது. அப்போ நார்மலாக அம்முண்ட ரியாக்ஷன் எப்படி இருந்ததுன்றவங்க நார்மலாக நீங்கள் பார்த்துட்டு வாங்க, அப்புறம் கதைப்பேன். சரிதானே?
பூரா நடந்து வேற குத்தி போட்டுது.
ஐயோ வலிக்குது, அதை வேணாம் அத்தை விடுங்க. இதுல ஐயோ இதெல்லாம் குத்துனதுங்க.
இல்லை ஆமாம், உங்களுக்கு இல்லை ஹாஸ்பிட்டலில் போகிறோண்டா போவோம்.
இல்ல இல்ல நான் போயில, அது அத்தை பூசாங்க.
சந்திரன் ஆட்டோ எடுக்க போட்டான்.
அதான் செந்துர நாட்டொடுக்க போட்டுது அனடா கண்டு வாங்கோ.
ஐயோ இல்லையே, அதை வேண்டாம் அத்தை.
பூரான் பேருந்து இது வேணா கருத்த பூரான் என்றான் சொல்லு. இப்ப பார்த்து நான் கருத்த பூரான் தான்.
ஐயோ பூசாங்க பூசாங்க, சரியா வலிக்கு.
போவோம் போவோம்.
இங்க இதெல்லாம் குத்தினதுங்கோ, இப்படி வேதனையா கிடக்கு.
இப்ப என்ன செய்யுதுங்கோ?
ஐயோ உரைக்குது அத்தை ஃபுல்லாவே.
அதானே உங்க சீலா கட்டி இருக்கிறேனுங்கோ.
ஏன் இது கட்டி விட்டுருக்கீங்க?
இது அந்த ரத்தம் மிஞ்சால அந்த பிசா மிஞ்சால ஏறாதபடி கட்டி இருக்குங்கோ.
ஐயோ சரியா வேதனையா இருக்கு அத்தை.
தம்பிடே சொல்கிறா அவன் அம்மா சொல்ல வேணாம். அம்மா என்ன ஓகே அவங்களுக்கு இல்லை என்ன ஹாஸ்பிட்டலில் கொண்டு போவா?
இல்ல எனக்கு கொஞ்சம் பரவாயில்லைங்க. ஆனா ஐயா உரைக்குதுங்கோ போகணும்
ஆமாம்
ஆனா பூரான் பார்த்தேன் நான், வெள்ளை பூரான் இல்லை, கருத்த பூரான்.
போகணும். ஐயோ
அதை எப்ப விறுவிறுப்பா தான் இருக்குமென்று சொல்லினேங்க. நீங்க தொங்கி தொங்கி நடக்கிறதுங்க, ஒரு வாட்டா போட்டு கொண்டு நடக்க அங்க இருந்து பாருங்க, வாட்டா இல்லாம
ஐயோ அது சாப்பிட தானே அது இப்போ வந்தேன் நான். அப்ப அதானே இதை குத்திட்டு நான் கீழே கவனிக்க.
ஆமாம், இது விஷம் இல்லையா பூரா?
ஐயோ
வெள்ளை பூரான்டா சொன்ன இடம் சொல்லணுமா, பச்சடம் எல்லாம் சொல்லணுமா, சரியான பயமா.
ஐயோ ஐயோ நானே பூசுறேனத்தை.
அம்மோ அம்மு வாங்க, நான் இல்லாட்டி ஆஸ்பத்திரி போவோம், முறைக்குதுன்னு சொல்றீங்க.
ஐயோ
சச்சிலா விஷமோ விஷம் இல்லையோ எனக்கு தெரியாது. பூரான் என்றால் பயந்தானே.
ஐயோ இல்லையாத்த இல்லையாத்த இப்போ கொஞ்சம் பிரச்சனை இல்லை.
உங்களுக்கு என்ன உரைக்குதோ?
ஆனால் இது கொஞ்சம் வேணாம் அப்படி என்ன சொல்ற இழுத்து கொண்டு புரட்சி கொண்டு வர்ற உலகடாக்கு காலை சைக்கே இல்லாத ஒரு இதுவுமே இல்லாம இருக்கும். அப்படி வேதனையா கிடக்கு.
அப்படிலாட்டா நான் ஆஸ்பத்திரி கொண்டு போவோமே,
ஐயோ இல்லையே இதை பார்ப்போம். இதுல எல்லாம் தொடாதீங்க, சரியா குத்து எனக்கு இப்படி
ஆமாம், நீ எல்லா இடமும் சுண்ணாத பிரட்டா கொஞ்சம். ஆமாம், இல்லை விளக்குடுங்க, ஹாஸ்பிட்டலில் போகிறோண்டா போவோம்.
ஐயோ இல்லையங்க எனக்கு புரைக்குதுங்க, எனக்கு வேண்டாமுங்க.
இல்லாட்டி வாங்க போவோம். ஆ
சுண்ணா பிரச்சனை இல்லையாம்மா இது?
சுண்ணாம்பு போட்டுருக்கு. இப்ப விஷங்கள் கடிச்சா பொதுவில் அந்த அது சும்மா சும்மா விறுவிறுப்பு விஷமா விஷம்தான், பெருசா விஷமண்டு இல்லை.
இல்லை பூரான்னு குத்தினா பிரச்சனை இல்லையோ? ஹாஸ்பிட்டலில் போக இல்லையோ?
என்ன
ஐயோ தலையெல்லாம் எனக்கு சுத்துதுங்க.
ஆமாம், இது ஓகே, இது பிரச்சனை. நீங்கள் அப்படின்னு கொஞ்சம் படுங்க அப்புறம் பாப்போம்.
ஓ மச்சான் பாப்போம்.
ஹாஸ்பிட்டலில் போகிறேன்டா போவோம்மா.
நான் ஓ அந்த பெட்ஷீட் எடுத்து.
ஹாஸ்பிட்டலுக்கு போயில் வாங்க, நான் இருக்கிறேன், நீங்க காலை வையுங்க.
ஐயோ ஐயோ வேணாம் மத்தனை சரியா வேதனையா.
இதுல
நீங்கள் இல்லைடா, நீங்கள் அம்மா இல்லை, நீங்கள் கொஞ்சம் படுங்க இல்லாண்டா.
செந்துரன் இப்ப எடுக்க போட்டான் தானே, இப்ப பார்த்துட்டு கொண்டு போ.
அத்தன் பெட்ஷீட் எடுத்து தான் மத்தன். ஐயோ இன்னும் அப்படி உரைக்குதுங்க, அப்படி வேதனையா கிடக்கத்த.
அது நித்திர கொள்ளலாமுங்க.
இது கொல்லக்கூடாது அந்த அனத்தை. ஐயோ தொடாதீங்க தொடாதீங்க.
சரி, இப்போ நார்மலாக எல்லாமே வந்து நீங்கள் நார்மலாக இப்போ பார்த்துருப்பீங்க. சரி, என்ன நாங்கள் அம்மாவை நாங்கள் கூப்பிடுவோம், சரிதானே? ஆமாம், வாங்க மீடியா.
வேற இல்லை.
இங்க எங்களை விட தனக்கு ஆதரவு இல்லையா?
இல்லை அப்படி இல்லை இல்லை, என்றைக்குமே நான் பெருமை நான் தேடிக்கொள்கிறேன்.
ஒவ்வொரு பேர் அவரை தான் நேசிக்கிறார், எங்களை தான் ஆதரவு இல்லை. அதான் உங்களை நான் பார்த்தேன்.
அது பார்க்குற உறவுகளுக்கும் கண்டிப்பாக தெரியும். எப்பயுமே என் இயல்பு அதுதான். ஆமாம், ஓடியா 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 உறவுகளுக்கிட்ட நீங்கள் நான் கதைக்கிறேன் விட நடந்த விஷயத்தை நீங்கள்லாம் முட்டு முழிவாக சொல்லணும் உறவுகளுக்கு, சரியா?
ஓடியங்க ஓடியங்க.
உங்களெல்லாம் நேற்று ஃபுல்லாக வீடியோவும் போடல, எதிர்பார்த்து கொண்டு இருப்பீங்களா? அந்த கொழும்புல இருக்கிற அக்கா கூட பாவம் இன்றைக்கு காலம் கூட எடுத்து ஒரு அழுது கொண்டு இருக்கிறா. என்ன தம்பி இப்படி செஞ்சு விட்டீங்க, நேற்று ஃபுல்லாக தான் எதிர்பார்த்து கொண்டு 11 மணி ஆச்சு தம்பி வீடியோ பார்த்து கொண்டு இருந்து. நான் சொன்னேன் உண்மைக்குமே சொறையக்கா நானும் மறந்து போனேன். இப்போ ஒரு ஆளுக்காக சொன்னால் மனஸ்தாபம். அப்போ உண்மைக்குமே நான் ஒரு தரக்குமே வந்து நான் சொல்லையில் சொரியக்காண்டு காலமே கூட சொல்லியிருந்தேன். சரி, உண்மைக்குமே நேற்று நைட்டு நடந்த சம்பவம். இப்போ நேற்று நைட் அண்டேக்கு உங்களை விளங்கும் தானே?
இரவு நடந்த பிரச்சனையை கொஞ்சம் சொல்லுங்க. என்ன உண்மையில் ரெண்டு பகுதியையும் பார்த்தீங்கன்னா என்னதான் நடந்தாலும் இந்த சிரிப்பு பகுதி மட்டும் குறையான்னு மட்டும் எனக்கு தெரியுது. உண்மையாக ஒரு விஷயம் வந்து உண்மையாக இந்த இடத்த வச்சு ஒரு பெரிய ஒரு சம்பவம் அது நடந்தால் கூட இந்த ரெண்டு பகுதியும் மட்டும் ஒரே சிரிப்பாக தாங்க தெரியுமோ.
அதுலேயே சிரிப்போம்.
அந்த லண்டனில் இருக்கிற அண்டா கேட்குறா, உங்கள்கிட்ட தம்பி உங்கள்கிட்ட அம்மா வந்து என்னத்தை எல்லாத்துக்குமே நான் சிரிக்கிறான் உண்மையான் பேசினேன்.
யாருக்கு தெரியும்?
சீரியஸாக சிரிப்பை கொஞ்சம் குறைச்சி கொள்ளுங்கோ. சரி, நடந்த விஷயத்தை சொல்லுங்க. பாவம் உறவுகளும் வந்து எதிர்பார்த்து கொண்டு இருப்பினா நாங்கள் பம்பலாக சிரிக்கக்கூடாது என்ன?
நடந்தது என்ன, நடக்க போறது என்ன, நடந்து முடிஞ்சது என்ன,
ம். நேற்று இரவு உங்களுக்கு என்னத்துக்காண்டி அந்த ஒரு சம்பவம் உங்கள்ட காலில் நடந்தது சொல்லுங்க.
அது என்ன ஏன் நடந்தேன்னு என்னது சொன்னா, நைட்டு நான் இரவு போய் நித்திர கொண்டுட்டேன்.
ம் ம் ஓகே.
நித்திர கொள்ள அத்தை வந்து ஒழுப்பினா புள்ளவா சாப்பிட்டுட்டு வந்து கிடவுங்க ஒன்று.
ஏன் சாப்பாடு வந்து என் அம்மா ஒழுப்பி தருவா உங்களுக்கு எங்கிட்ட?
ஓ இல்ல, நேற்று நான் பல்லு கோதி ஒண்டாதான் சாப்பிட்றேன் நான் அத்தையோட இருந்து.
ஆ ஆ ஆ கணவர் பிரிஞ்சிருக்கிறீங்களோ
சேர்ந்து நான் சாப்பிட்றது.
இல்ல அவர் தனியா
வீட்டுக்காரர்?
அவரும் தான்
சாப்பிடுவாரு, சிலது வேற.
அவர் தான் சரியா. எனக்கு கொஞ்சம் விளக்கம் கொஞ்சம் குறைவு.
இல்லை இல்லை, எல்லாரும் சேர்ந்து தான் சாப்பிட்றோம் நாங்கள்.
எனக்கு அந்த சரியான மாதிரி அந்த புரியத்தக்கன கதைச்சா தான் எனக்கு விளங்கும்.
நீங்கள் பங்கு கொள்வது குறைவு, நாங்கள் ஃபேமிலியாக இரவில் சேர்ந்து தான் சாப்பிட்றோம் நாங்கள்.
ம். ஏன்டா உங்கள்கிட்ட கூத்துவல் என்னால் பார்க்கல அது சரியோ? அதனால நானும் உங்களோட நாங்கள் வர்ற குறைவு.
அப்போ என்ன நடந்தேன்னா நானே சொல்கிறேன்.
ம்
ஆமா
பல்லு கொதிச்சு பல்லு கொதிச்சுட்டு மாலைக்கே போய் கிடந்துட்டா
ம். மாலை கண்டு 5 மணி 6 மணி என்ற மாலை உங்களுக்கு என்ன?
6 மணிக்குள்ளே போய் நித்திர கொண்டுட்டோம். அது மாலை தானே, இரவுன்றது 12 மணி,
சரி சரியா.
எங்கட ஊர்ல அப்படித்தானே, எங்கட வீட்டை
அப்போ 8 மணி என்ற வந்து காலமையும்.
அது ஒரு இடப்பட்ட வேலை.
10 மணி தான் காலம்.
சரி, உண்மைக்குமே பார்க்குற உறவுகள் கண்டிப்பாக கொமெண்ட்ஸில் இந்த மாதிரி எல்லாம் கொமெண்ட்ஸ் பேர் தெரியா சிரிக்காமல் சம்பவத்தை சொல்லி போட்டு புறவு தேவைண்டா சிரியுங்க.
அப்போ 6 மணிக்கே போய் மாலைக்கு கிடந்துட்டா.
ம்.
அப்போ நீ போய் பார்க்குற நாள் உறங்கி கிடக்குது.
கிட்டத்தட்ட ஒரு 8 மணி வரும் தானே
ஒரு 8 மணிக்குள்ள வரும்.
காலமாக சாப்பாடு. பின்ன இரவு சாப்பாடு 6 மணிக்கே சாப்பாடு கொடுக்குறது.
இல்லை 8 9 மணி ஆகுது, வர இல்லை வீட்டை.
ம் ம் ம்
அப்போ இங்கே ஆளை காணலையன்னுட்டு நான் போகிறேன். சாப்பாடெல்லாம் தேடி போட்டு போக ஆள் நித்திர கொள்ளுது.
ம் ம்
அப்போ நான் சொன்னேன், ஒழும்பு புள்ள சாப்பிட்டுட்டு நித்திர கொள்ளுங்க, இப்போ வாங்கோ எல்லாரும் சாப்பிட போகிறோம், வேலைக்கு சாப்பிடுவோம்ன்ட்டு கண்டு கேட்டேன்.
ம் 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 ம்
அப்போ சொன்னால் நான் பல்லு கொதிக்கிறத நான் வர இல்லையான்னு சொல்ல, நான் தான் ஒழும்பாம ஒழும்பாம நீ வராட்டா நான் இப்போ சாப்பிட இல்லையான்னு சொல்ல, எந்த வில்லங்கத்தில் பல்லு கொதிக்கிறத என்ன சாப்பிட என்ன கேட்குறீங்க, வா சொட்டா சாப்பிடன்னு சொல்ல வில்லங்கம்மா சரி என்று எழும்பி என்னோட வந்தா.
ம் ம் ம்.
வந்து ஒரு 2-3 கால் வைக்கல, ஐயோ தாத்தா என்ற கால் என்னவோ துடிக்கிறதுண்டா.
என்ன பாம்போ?
அப்போ நான்
இல்ல
அப்போ ம்
நினைச்சேன் பாம்பாக்க மாட்டேட்டு பார்த்த ஒன்றும் எங்கானே இல்லை.
பூரா
ம்
பார்க்க ஒரு கொல்லியன் ஒரு துடிச்ச மாதிரி கிடந்தது.
ம்.
நான் போன் கையில் வச்சிருந்தேன்.
அப்போ
அப்போ நான் சொன்னேன் கொல்லி எறும்பு தான் அம்மா கொஞ்சம் அத்தை புரட்சி கொண்டாரு அத்தை புரட்சி கொண்டாரு எனக்கு செய்யுது மண்டையெல்லாம் புரைக்குதான்னு என்ன கொல்லி எங்கே அடிச்சாக்க உனக்கு மண்டையெல்லாம் புரைக்குதுன்னு நான் நினச்சிக்கிறேன் சும்மா நடிக்குதோ தெரியாது இங்கே நடிக்க வேணும் எலும்புன்னு அத்தை உண்மையான நூலாம் செய்யுது அத்தைன்னு சொல்ல
ம் ம்
நான் கீரிட்டு வச்சு அழுதேன்.
உண்மையாக அந்த பார்த்தீங்கன்னா உண்மையாக அந்த கட்டத்தை கூட நான் எடுத்திருப்பேன்.
அப்புறம் வீடியோ எடுத்தேன்.
அந்த அப்படியா நேரத்தில் நான் வந்து வீடியோ எடுக்கலை. என்ன காரணம்ண்டா உண்மையில் எங்களாலே பார்க்கலாம் போட்டு அப்படி அம்மும் குளற வழுக்கட்டு அழுது குளற வழுக்கட்டோன்னே அந்த ஸ்பொட்டில் வந்து உண்மைக்குமே எங்களுக்கு வந்து வீடியோ முக்கியம் இல்லை.
குளறியா
ஆனால் இப்போ ஒரு வேலை கூட இன்றைய கூட வீடியோ வந்து இப்போ அம்மு வராட்டா உறவுகள் கேட்பினோம். அப்போ அதுக்காண்டி தான் இந்த பதிவுமே வந்து ஏண்டா என்ன விஷயமா தான் நடக்கிறத வந்து நாங்கள் பதிவு செய்கிறது கூட. அப்போ அதனால இன்றைய தினம் கூட நாங்கள் இவ்வளோ தூரத்துக்கு கதைச்சி நாங்கள் வீடியோ ஒன்று நாங்கள் கண்டிப்பாக பதிவு செய்கிறோம். அம்முக்கு பசிக்குது போட கொட்டாய் கொட்டாய் விடுது பிள்ளை.
அப்போ அப்படியே பார்த்தா உண்மைக்கு அது பிள்ளை குளறுது புரைக்குதுன்னுலாம் சொல்ல டக்குன்னு செந்துரன் வந்து என்னண்ணே அம்மா இல்லை கடிச்சானு சொன்னேன். ஓமடாம இந்த கொல்லிக்கு இருந்தாண்டா சுருண்டு ஒன்றுடா இப்படி குளறுது அம்மா ஒரு பேரண்டா அவன் லைட் அடிச்சு கொண்டு போத்தாள் பேத்து என்ன சொல்லுவான் கொல்லியன் மாதிரியே இன்னொரு பொருள் நிற்கிறார் இங்கே வேறுங்கோ உடனடியாக பிடிச்சிட்டேன்.
ம் உண்மைக்கு பார்த்தீங்கன்னா இவர் தான் வந்து காரணம். இதுவரைக்கும் வந்து என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா கொடுக்கான்னு சொல்கிறது.
கொடுக்கணும் பூரா
சாரி, இது என்ன இதுக்கு வந்து பேர் வந்து சொல்கிற பூரான்னு சொல்லி இப்போ கூட எங்கண்ட விரலை கொடுத்தா ஆள் வந்து கடிச்சிடும்.
ஓட வச்சு காட்டுவான் பாருங்க.
சின்னம் தானே பெரிய விளையாடு தெரியுமா?
இங்கே சின்னந்தானா அழிஞ்ச சின்னந்தான்.
உடனே பிடிச்சி போத்தல்ல போட்டுட்டா மேனண்டால் இங்கே ஓடுறாரு பாருங்க. இந்த ஓடுது
ம்
ஹாஸ்பிட்டல் கொண்டு போகணுமெண்டாக்காண்டி உடனே பிடிச்சிட்டோம். ஆனால் அது கருத்த பூரான்.
ம்
கருத்த பூரான் வந்து விஷம் குறைவான்.
அப்போ
அதுக்காண்டி இப்போ விறுவிறுப்பு தன்மை எல்லாமே இருக்கும், விஷங்கள் கொஞ்சம் குறைவாக. அப்போ நாங்கள் சுண்ணாம்பும் காலை சுற்றி அந்த ரத்தம் மேலே ஓடாதபடி மேலேயும் கட்டி விட்டோம். கட்டினா பிறகு அவாக்கு கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக கொஞ்சம் குறைஞ்சிட்டேன்னு சொன்னேன். அந்த விறுவிறுப்பு தன்மை ஆனால் குறைச்சி கொண்டே இருக்குது, குறைச்சி கொண்டே இருக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு வாண்டு வரையிலே
ம்
உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுக்குமே வந்து வயசில் கொஞ்சம் சின்னாக்கள்லான அவ வயசுக்கு மூத்தாக்கள்லாம் இந்த விஷயங்களில் கொஞ்சம் விஷயம் விளங்கினார்கள். அப்போ உடனே வந்து அப்பம்மா தான் போய் கேட்டது. கேட்டக்கப்புறம் அப்பமா உடனடியாக சொன்ன பதில் எப்படின்னு சொன்னால், இப்போ பூரானை பொறுத்தளவில் வெள்ளை பூரான் கொஞ்சம் விஷம் கூடவாம், இந்த கருத்த பூரானை பொறுத்த அளவில் கொஞ்சம் விஷம் குறைவு. அப்படின்னா கடித்த இடத்துலேருந்து மேலே கொஞ்சம் இலக்கைத்தால் கட்டி போட்டு அந்த இடத்தை மட்டும் சுண்ணாம்பால் கொஞ்சம் அந்த சுற்றி பூசி விட்டால் அந்த விஷம் கொஞ்சம்
பூசி விடணும்.
குறைவாக இருக்கும், அந்த விஷத்தன்மை கொஞ்சம் அழிஞ்சிடுமா
விஷத்தன்மை கொஞ்சம் குறைஞ்சிரும் வந்து.
ம்.
அப்போ அதே மாதிரி கொஞ்சம் நாங்கள் சுண்ணாம்பு தான், சுண்ணாம்பு தெரியும் தானே, வெத்தலாக போடுற சுண்ணாம்பு வந்து சுத்த வர நாங்கள் அப்படியே பூசி விட்டோன்னே ஒரு கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் மாதிரி அம்மு படாத பாடு குளறிக்கொண்டே இருந்தது.
என்று சொல்ல
அப்போ அதுக்கு பிறகு தண்டை பாட்டிலே ஆள் கொஞ்சம் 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 கொஞ்சமாக அந்த அப்படியே மயங்கி கொண்டு அப்படியே போய் கொண்டு
புரிஞ்சு.
மயங்க விட இல்லை.
வந்தார்.
நான் அப்படி இருந்தும் 1 மணி 1:30 வரை நான் கதைச்சு கொண்டு இருந்தேன். நான் ஏனென்றால் விஷங்கள் கடிச்சது, அது சின்னனா இருந்தானே பெருசாக என்ன இருந்தானே நித்திரை கொள்ள விடக்கூடாதுன்னு கொஞ்ச நேரம் நான் கதை கொடுத்துக்கோ.
ம். நித்திர
அப்பா சொன்னது அது என்னது 1 மணி ஆகுது நீங்கள் நித்திரை கொள்ள விடாங்கன்னு. கொஞ்ச நேரம் இரு, பிரச்சனை இல்லை, அது பரவாயில்லையாண்டு ஆளை கிடக்கிறதும் ஒழுப்புறதும் இருந்து ஒரு மாதிரி 1:30 வரையும் நித்திரை கொள்ள விடாமல் செய்தேன் நான்.
ம்.
மற்றது மொத்தத்தில் ஆளை நித்திரை கொள்ள விட இல்லையா,
இப்போ மொத்தத்தில் இப்போ அம்மா உங்களை கூப்பிட்டு கொண்டு சாப்பிட கூட்டிக் கொண்டு போனான் போல.
அதான் புள்ள, சரியான புள்ள. அதால எனக்கு வந்த பிரச்சனை.
இல்லையண்டா இந்த பூரான் குத்தி இருக்கா.
பேசாம நித்திர ஒன்று இருப்பேன்.
அது நானே சாப்பிட்டா போயிட்டேன்னு என்ன
ம்.
உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ வீடியோ பார்க்குற உறவுகள் இப்போ உள்நாட்டில் கூட எங்கண்ட வீடியோ வந்து பார்க்குற உறவுகளும் இருப்பீங்க தானே. இப்போ அவங்க கூட கொஞ்சம் வீட்டில் இருக்கிற நீங்கள் கொஞ்சம் அவதானமாக வீட்டு வாசலை கொஞ்சம் துப்புரவு செஞ்சு வச்சுருந்தா கூட சம்டைம் இந்த பூராணுவல், பூச்சியல், பாம்புகள், அந்த கொடுக்கானுவல் அது இது என்று சொல்லி எல்லாம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது.
ம்.
உண்மைக்கும் அதுக்காண்டி நீங்கள் யோசிப்பீங்க என்ன ரூபன் அப்போ என்ன உங்களோட வீடு வாசல் நீட் இல்லையா அப்படின்ற மாதிரி கூட யோசிப்பீங்க.
அதுக்காண்டி வர்றேன்.
அப்போ இடையில கூட நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். எங்களோட வீடு வாசல் எல்லாமே வந்து நாங்கள் துப்புரவு செஞ்ச பதிவு ஒன்று கூட கண்டிப்பாக நான் போட்டிருப்பேன். அதுக்கு அப்புறம் வந்து இதை பார்த்தீங்கன்னா எங்கள் இடத்த சொல்லுவாங்க அந்த கொல்லி எறும்புன்னு தான் சொல்லுவாங்க இதை பார்த்தா. ஆனால் கொல்லி எறும்பு சைஸில் நாலு போக தான் கொஞ்சம் வளர்ந்து கொண்டு வர்ற.
நான் உங்களோட காட்டு. பூரான் வந்து இதுதான் சைஸ்.
இல்லை பெரிய புராணம் இருக்குது தானே இல்லையா?
இல்லை இல்லை, பூரானே இதுதான் சைஸ், கொஞ்சம் ஒரு சொட்டு தான் பெருசு, அவ்வளோதான்.
இல்லை என்ன இல்லை இந்த வயசுக்கு வந்து நான் இந்த இதுதான் பெஸ்ட் டைமாக நான் இந்த புராணம் காண்றேன்.
பூரான் வந்து இதுதான்.
எனக்கு அப்போ நான் நினைக்கிறேன் பூராணுகமாக படிச்சிருக்கா அவரோட.
இதில் 3 சாதி இருக்குது. ஒன்று தனி வெள்ளை பால், பால் வெள்ளை இருக்கிறது வந்து உண்மைக்கு தப்புறது குறைவுன்னு சொல்கிறது.
ஆமாம் இருக்கு.
அது வந்து பொறுப்பான முறையாக உள்ளங்காலில் உள்ளங்கையோ அப்படி அந்த சதை இதுவாக இருக்கிற இடத்த வடிவான முறையில் கடித்தால் ஆக்கள் மோசம் போனவே இருக்கேன்.
அச்சோ.
இல்லை அது வந்து வெள்ளை பூரான். மற்ற வந்து இது அந்த
கொஞ்சம் மண் கலர்லேயும் ஒன்று இருக்குது.
மற்றது வந்து உண்மையில் விஷம் கூட வந்து சொன்னால் அந்த அரணை இருக்குது தானே, அரணை
இது கருப்பு. அரணையும் கடிச்சிட்டு அந்த இடத்தையும் நக்கக்கூடாது,
அந்த அரணை வந்து கடிச்சிட்டு அந்த இடத்தையே வந்து நார்மலாக அந்த நாக்கால் வந்து அப்படி சும்மா இதாண்டிட்டு போனாலே வந்து உடனே வந்து ஆள் வந்து முடிஞ்சிருமன்ற மாதிரி தான் எங்களுக்கு அறிஞ்சிருக்கோம் நாங்கள்.
மரணம். அரைஞ்ச என்ன நடந்திருக்குது.
உள்ள வேலை.
பள்ளிக்கூட பிள்ளை உண்டு கலசானம் ஆம்பளை பிள்ளை நான் போய் பொக்கெட்டுக்காக கிடந்துட்டு
அரணா அப்படி நீட்டா இருக்குமோ?
அருணை ஒரு கணக்கான பருவம் தான்.
ம்.
அரணின்றது ஒரு சனக்கானதான்
உங்களுக்கு நான் புறவுக்கா ஃபோனில் சேஞ்ச் பண்ணி காட்டுறேன்.
ஆ.
இல்லைண்டா எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு பனையில் வாடுறது, ஒரு பனை மரத்தில் வார அண்டைக்கும் கண்டேன் நான்.
ஆ.
ஓனான் தெரியுமே
ஒருக்கா நான் கால் பண்ணுறேன்னு நீங்கள் செந்திரனோட பைக் எடுத்து கொண்டு வாங்கோ. அரணையை பார்த்தீங்கன்னா இரவு இரவாக கனவு காண நல்லா இருக்கும்.
ம்.
நான் அரணையொக்க காட்டுறேன் சரியோ. முதல்ல வீடு வாசல் இருக்கல்லோ, கொஞ்சம் துப்புரவு இல்லாமல் இருந்தீங்களா தான் ஒன்றும் வராது.
ஆ?
வரும் பார்க்கல.
துப்புரவு இல்லாமல் இருந்தா, ஓ துப்புரவு இல்லை, நீங்கள் கொஞ்சம் நீட் கூடவில்லோ.
வராதோ? ம்.
அப்போ அந்த அந்த கழுசான் பொக்கெட்டுக்குள்ளே போய் அந்த அரணை குஞ்சு போய் உள்ளுக்கு இருந்துட்டு அந்த பிள்ளைக்கு தெரியாதானே காய்ச்சட்டியை அவசரத்தில் ஸ்கூல் போகிறக்காண்டி காய்ச்சட்டியை போட்டு போனால் அந்த பிள்ளை போயிட்டுது.
ஐயோ.
போய் ஏதோ பெஞ்சிலோ என்னவோ எடுக்காண்டு கையை வச்சிருக்குது. அரணை குஞ்சு தானே அதுக்கு இருந்தேன் அப்படி இருந்தேன். அது பிள்ளைக்கு கடிச்சு போட்டு அதுலேயே நக்கியும் போட்டுது. கொஸ்பி ஏதோ கடிச்சிட்டுது கடிச்சிட்டுதுன்னு சொல்லிட்டு பள்ளிக்கூடத்தில் சொல்லியிருக்கான். ஏன்னா கையில் குத்தி போட்டுது குத்தி போட்டுதாண்ட காய்ச்சட்டேக்கான் வச்சு குத்தினான்னு சொல்லல, கையில் என்ன குத்திட்டு குத்திட்டேன்ட சாராக்கா டக்காண்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டேன். கொண்டு போகவே புள்ள நீளம் பேருந்து மோசம் போயிட்டு பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போகவே அங்கே செட் பண்ணி பார்த்த இடத்த கழுசானுக்கு அரணை குஞ்சு கிடந்து எடுத்தான் இந்த கழுசான் பக்கெட்.
ஐயோ.
இப்படித்தான் எங்கள் இடையில் எனக்கு நடந்தது. உண்மையில் எல்லா உடுப்புகள் எல்லாமே வந்து ரூமெல்லாம் பழமையாக வந்து இருக்கிறது. பார்த்தீங்கன்னா நான் அந்த உடுப்புகளை வந்து நார்மலாக உதறிட்டு தான் போடுறது. எல்லா நாளும் மண்டி இல்லை, இப்போ சில நேரங்களில் உதறா போட்டு கொண்டு போகிறது. இப்படி தான் பார்த்தீங்கன்னா டவுனுக்கு நிற்கிறேன். டவுனுக்கு தாண்டிட்டு அப்போ பார்க்குறேன் ஏதோ ஒன்று பொக்கெட்டுக்கு கிச்சு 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 சத்தம் போட்டு நிற்கிது. அப்போ சரி என்னட்டு அப்போ கையை விட கிட்ட ஒரு ஆள் சுழறுதா பார்த்தீங்கன்னா இது என்ன கெட்டச்சலா கிடக்கு ஆக்களும் வேறையா.
ஐயோ. என்னது?
எனக்கு ட்ரௌசர் அந்த இடத்தையே கலட்டி எறிஞ்சா தான் எனக்கு நிம்மதி மாதிரி கிடக்கு. பார்த்தா கையும் வைக்கலாம் கிடக்கு, கை வைக்க சுழறது கிடந்து கடவுளை.
ஆ.
அப்போ குத்தையும் போதுன்னுட்டு ட்ரௌசர் இந்த இது இருக்குது தானே, அதை அப்படியே பிடிச்சி வச்சு நிற்கிறேன்னா அப்போ ட்ரௌசரை கொஞ்சம் அப்படி பிடிச்சி விட்டால் அந்த துடையில் வந்து குத்த மாட்டார்.
ஐயோ. ஆ. ஆ.
அப்போ பிடிச்சி வச்சு நிற்க இன்னும் ஆட்கள் பார்க்குதல் ஒரு வித்தியாசமாக பார்வை தின்ன கரைச்சலாக கிடக்குன்னுட்டு ஈராத பார்க்கலாம் ஒரு மாதிரி பார்த்து நிற்கிறேன். சொன்ன மாட்டீங்க. பக்கத்தை ஒரு எப்படி சொல்கிற கடை ஒன்று இருந்தது. அப்போ நான் கேட்டேன், அண்ணா சோடாண்டு தான் குடிப்போம்னு சொல்லி. இப்படி ட்ரௌசருக்கு இப்படி நட்டுவக்காளியே கிடக்கணுன்னா உண்மைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெக்கம் மாதிரி. நான் அதை கூட காட்டிக்கொள்ளாம ஒரு சோடா மட்டும் பின்னு போய் கடை கண்டு ட்ரௌசர்லேருந்து எல்லாத்தையும் கலட்டி எறிஞ்சிட்டேன். ஒரு கலட்டி எறிஞ்சு விட்டு சொன்னா உடனே ஒரு மாதிரி பொக்கெட்டுக்கா நோமலாக தட்டி எடுக்க கொட்டுக்கான் கிடந்து சுழண்டு ஒன்றுடாக்கா.
ஐயோ.
உண்மைக்குமே எனக்கு பைத்தியம் பிடிச்சேன் அது. ஆனால் உண்மைக்குமே அடிக்கலை, நான் கொடுக்கானே அப்படியே தட்டிட்டு உடுப்பை போட்டு வந்துட்டேன்.
அப்போ எப்போதும் நீங்கள் எத்தனை பொக்கெட் உள்ளதை போடுற நீங்கள், அப்போ ஒவ்வொரு பொக்கெட்டையும் கை வச்சு தட்டித்தான் போடணும்.
ஆனால் எப்படி சொல்கிற உண்மையாக எங்கண்ட ஒரு இடங்களை பொறுத்தளவு கொஞ்சம் இப்படி பக்கத்து எல்லாம் வந்து பெரிய பத்து எல்லாம் அதுபோல் எல்லாம் கொஞ்சம் துப்புரவு பண்ணி கொஞ்சம் வீடு வாசல் நீட்டாக இருந்தாலும் பக்கத்து காணிக்காரரும் வந்து நாங்கள் அறிவித்து சொல்லுவோம் அந்த காணி எல்லாத்தையும் வந்து துப்புரவு
ம்.
மற்றது மரம் செடிகளும் கூடத்தானே, மரங்களாலையும் அதுபோல எல்லாம் மற்ற மழை தண்ணி நேரம் கல்லுகள் அப்படி எவ்வளவு இடங்களாலையும் பெறலாம் தானே.
செய்ய சொல்லி. கண்டிப்பாக உண்மைக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த பூராணமுக்கா நாங்களுக்கா காட்டுறேன். சரி, அந்த ஒரு வெள்ளை மட்டையில் வச்ச அழகாக உங்களுக்கு காட்டுறேன். சரியோ?
நான் ஒழுங்கு போறேன், பயமா கிடக்கு.
இங்கே சூப் பண்ணி பாருங்க.
பாருங்க வாழை பாருங்க கிளப்புற வடி ஒரு வாரம்
பறக்குமா, பறக்க போதும். வருவோம் வருவோம்
இந்த குட்டி பூரானே எனக்கு கடிச்சு நான் இவ்வளவு பாடுபட்டேன் தெரியுமா?
பாப்பம்மா. இல்லை ஆள் ஓடும் பாருங்க. பாருங்க
மெதுவாக மெதுவாக தட்டுங்க, மெதுவாக தட்டுங்க.
இங்கே பாருங்க ஓடும். கால் வாழை பார்த்தீங்களா? வாழை
அத வாழெல்லாம் குத்தி
இந்த வாழெல்லாம் கடிச்சது.
உங்க ஐயோ
இருக்குஞ்சு,
ஐயோ!
இங்கே வாழை பார்த்தீங்களா? வாழை
வாழை அப்படியே சுழட்டி வச்சிருக்க வடிவ பார்த்தீங்களே,
டேய் இந்த வாழால குத்தின உங்களுக்கு அம்மு.
ஓம் போல இருக்கோ உண்டு வந்து
போங்க அடிப்ப மாலை கேட்டு கேட்டு
ஐயோ இது என்னடா இது? அம்மா இங்கே
ஐயோ
தொட்டது தொட்டது தொட்டது.
கடவுளே. ஆமாம் சுண்ணாம்பு கூட யோசிக்கிறதே இல்லை குத்தினாவா
ரெண்டாலுமே நான் அப்படி விறுவிறுக்க செய்வேன்.
ஐயோ நீ தாங்க மாட்டீங்க.
அம்மா இந்த வாழை கிளப்பி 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 கொண்டு இருக்கு என்ன
நாங்கள் அண்டை செத்துட்டேன் நினைச்சேன்.
வெறி ஆளுக்கு.
இல்லை, இந்த வாழெல்லாம் குத்து தானே, இந்த வாழை என்ன மாதிரி வச்சிருக்கு,
ம்.
இந்த வாழை பாருங்க, ஆள் என்ன கவி பிடிக்க போதுண்டா. இங்கே பாருங்க, இந்த
இங்க இந்த வாழெல்லாம் கடிக்குதோ?
இந்த வாழெல்லாம் கடிக்கிறேன்.
இங்கே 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 பாருங்க,
அம்மா என்ன விஷம், என்ன
இந்த
அட சிலர் உங்களை கையறுவா கொடுத்து பாருங்க.
என்ன மாதிரி கடிக்கிறேன்னு பார்த்தீங்களா வாழால?
சிலர்னா கடிக்குது
இங்கே இங்கே
ஒத்தேனுங்கோ
ஒன்று.
எப்படி கவுன்னு பார்த்தீங்க? இங்கே வாழை
இந்த வாழெல்லாம் கடிக்குதுங்கோ
பார்த்தீங்களே?
ஐயோ
சரி ஏன் சரி பார்த்தீங்கன்னா உறவுகள் இப்போ நார்மலாக நீங்கள் பார்த்துருப்பீங்கண்ணே.
போட்டு.
இவர் தான் வந்து பூரானண்ணே. அவருக்கு
அதுக்கு நல்ல காலம் செந்திரன் தான் பிடிச்சது.
ஓ செந்துரண்ட தைரியத்துக்கு பிடிச்சோடியே தான் நான் அடங்கினவர்.
இல்லாட்டி எங்கிட்ட கண்ணுக்கு நான் என்ன நான் கொல்லியரும் பண்ணல நினைச்சேன்.
பொடுன்னா பூரான் பக்கத்து நிற்கிது, அம்மா அங்கே ரெண்டு தேடி நிற்கிறேன். எங்கே பூரான காணையில் பூரான காலைண்டு.
பூரானு என்ன தெரியும் எனக்கு.
அப்போ சந்திரன் வந்து பிடிச்சிச்சுன்னா இதுதான் பூராண்டு சொல்லி அங்கால ஒரு எறும்புண்டை கழிச்சு கொண்டு போகிற அம்மா இதுதான் பூராண்டு.
நான் கொல்லியரும் அந்த தலையை கலட்டிட்டு அதை அன்னுக்கு சும்மா அழுகுதாண்டு.
கடிச்சிட்டேன்.
அம்மாண்ட எண்ணங்களை பார்த்தீங்களா?
ஆனா நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேனா?
இப்படியான எண்ணங்கள் இருந்தால் கொஞ்சம் கஷ்டம். சரி அப்போ உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா வேறு என்ன சொல்கிற உறவுகள் உண்மையில நார்மலாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்க்குற உறவுகளும் கொஞ்சம் இப்போ ஊர்லேருந்து கூட கொஞ்சம் பேர் பார்ப்பீங்க. பார்க்குற உறவு கொஞ்சம் மாதிரி அவதானமாக இருங்க. என்ன ஏன்னு சொன்னால் இந்த பூரானோல் பாம்போல் அதுகள் இதுகள்னு சொல்லி கொஞ்சம் அவதானமாக இருங்க. உண்மையில் பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட வீட்டில் கூட கொஞ்சம் ஆக்கள் ஸ்பொட்டில் கொஞ்சம் இப்போ வாகனங்களில் கூட ஆட்டோவிலேருந்து கூட இப்போ திருத்தியாச்சு. அதனால கூட பரவாயில்ல. உடனே வந்து உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு கூட்டி கொண்டு போயிருக்கலாம்.
ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகலாம்.
அப்போ அம்மு வந்து கொஞ்சம் அழுத உடனே அம்மாக்கள்லேருந்து அப்பா அம்மாக்கள்லேருந்து எல்லாம் சொல்லிச்சுன்னா அது சுண்ணாம்பு கொஞ்சம் பூசினா சரிடா தம்பி, இதுக்காண்டி ஹாஸ்பிட்டலுக்கு போக பெருசாக தேவையில்லையாண்டு. உண்மைக்குமே அம்முவை வந்து கேட்ட ரீசனில் இப்போ அம்முவுக்கும் வந்து கொஞ்சம் இந்த விரப்பித்தன்மை கொஞ்சம் விரச்சி கொண்டு குறைஞ்சதுக்கு அப்புறம் தான் நாங்களும் வந்து போகலை. இல்லைன்னா ஸ்பாட்டில் கூட நாங்கள் போயிருப்போம். உண்மைக்கும் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட பூரா ஆண்டங்களை தெரிஞ்சிட்டு உண்மையில் வேறு எது மட்டும் சொன்னால் நாங்கள் உதை கூட பார்க்காம டக்குன்னு நாங்கள் ஹாஸ்பிட்டலில் நாங்கள் போய் நின்றுருப்போம். என்ன
அதுதான் உண்மைக்கு இப்போ என்னென்று தெரியாமல் இருந்திருந்தால் கொண்டு தான் போயிருக்கணும். செந்துரம் கண்டுபிடிச்சிட்டு
ஒரு மாதிரி செந்துரம் கொஞ்சம் அவதானம் தானே என்ன.
நானே எதிர்பார்க்கிறேன். நான் கொல்லியில தானே தேடிக்கொண்டு தெரிஞ்சேன்.
நாங்களாம் வீட்டில் ட்ரீட்மெண்ட் செய்ய நாங்கள் புளியெல்லாம் கொடுத்தோம் கரைச்சி. ஓ மற்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூராங்குத்தின உடனே வந்து புளித்தண்ணி இருக்குதானே, புளியை வந்து கரைச்சி போட்டு உடனே ஆவண்டு போட்டு
புளியெல்லாம் கரைச்சி.
குடிக்கிறதா?
குடிக்க கொடுத்துருவோம் அவன் என்ன.
ஓமா குடிக்கிறதா?
ஓ
அப்போ நாங்கள் கொடுத்தோம்.
ஆமா,
நாங்கள் எனக்கு இதுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் தெரியும் புளி கரைச்சி குடிக்க
அம்மா சொன்னவா வந்து
உடனே அம்முன்ற அம்மாக்கள் எல்லாருமே வந்து வந்துட்டேன்.
கொடுக்குறத.
அப்படிதான் அழுத நான்.
ஓ பக்கத்து கிட்டத்தட்ட 2 வீட்டுக்கு கேட்குமா?
அவ்வளவு வேதனையா கிடந்த சொன்னா நம்ப மாட்டேன். கூட கேட்டிருக்கும்.
ஓ அதான் 2 வீட்டுக்கு கேட்டுருவேன் அது. அப்போ நாங்கள் சொன்னவே நம்ம இப்படி கத்துறீங்க உண்மைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு கூட ஒரு பதட்டம் போட்டு அதனால தான் வீடியோ எடுக்கல. இல்லைன்றா நார்மலாக அம்முண்ட சவுண்டை உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துருக்குமே என்ன.
இல்ல உண்மையா அப்படி ஒரு வேதனை எனக்கு முதல் தரம் ஒருக்கா குத்தினது பூரா. ஆனா அது இப்படி வேதனை இல்ல.
சரி, உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றுமே சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. அம்மா சொல்ல போகிறீங்களா? அம்மா அம்மாக்கள் எதுவும் வேறு உறவுகளுக்கு?
அம்மாவுக்கு பொரிச்சு கொடுக்க
அச்சோ வேண்டாம், நான் இந்த முறை இப்படி பூரா கடிச்சு
இல்லையம்மா, விஷத்துக்கு விஷம் மீறல பாருங்க.
அது
அதான் அதான் அதான்.
அப்படி இல்ல, அவ்வளவு கஷ்டமா இருந்தது. கொஞ்சம் குத்தினாதான் தாமதம், தலை ஃபுல்லான்னு சொல்றேன், அந்த புரட்சி கொண்டு இருக்கிற மாதிரி அப்படித்தான் சொன்னேன்.
இப்போ என்ன சொன்ன நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்க பூரா பக்கத்து நின்ற கூட நீங்கள்
ஆனால்
அது காலில் இருந்ததை
ஏறு நின்று
இல்லை நார்மலாக உங்களுக்கு அது வலி எப்படி இருந்தது?
வலி எப்படி இருந்தது சொல்லல அளவுக்கு இருந்த
அந்த ஊசி போட்ட மாதிரி இருந்ததா?
அத்தையம்படம் மோசமா கிடந்த ஊசியால குத்தி கொண்டு இருப்பினாம் அப்படி கூட இருந்துச்சு.
சரி, அப்பெல்லாம் புறப்பேன். ஓ என்ன பாலாலாம் குத்தினது இல்லை என்ன தாள என்ன குத்தின?
மற்றது
வாலாலாம் குத்துறதா?
ஆ நீங்களாம் பிடிச்சி விட்டீங்களோட குத்துறாங்க. ஆனால் சுண்ணாம்புன்ற மகிமையை பார்த்தீங்களே என்ன எப்படி என்ன.
உண்மைதான் சொட்டு குறையில
மற்றது என்ன குளர் குளர் அந்த ஏன் விரைச்சி கொண்டு வந்துவாங்க அவங்க.
அப்படி என்னன்னு சொல்ற, ஊசியால கால்ல இருந்து தலை மட்டும் குத்துறது போல சொல் சொல் சொல்லு குத்தி கொண்டு.
சரி என்ன அப்போ அம்மா பேர் எதுவும் சொல்ல போகிறீங்களா தானே?
இல்ல
சரி, இப்போ பார்க்குற உறவுகளும் இப்படி கொஞ்சம் அவதானமாக இருங்க. நார்மலாக என்ன விஷயம் என்றாலும் சொல்கிறோம் நாங்களான்னு. எப்படி உறவுகளும் சந்தோஷமாக இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் ஏதோ ஒரு வகையில்
சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கிறான்.
சந்தோஷமாகத்தான் இருக்கிறோம். கண்டிப்பாக இந்த வருஷம் ஒரு 2024ஆம் ஆண்டு முதல் போன வருஷத்தை விட 2025ஆம் ஆண்டு கொஞ்சம் என்று சொன்னாலும் நல்லா இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறேன் கண்டிப்பாக.
நாங்கள் தொடர்ந்து வீடியோ போடுறோம்னு சொல்லி போட்டு நேற்றைய தினம் போடாமல் இருந்துட்டோம்.
இல்லை சரியா?
அதான் இந்த தண்டனை.
அப்போ உண்மைக்குமே அப்போ இதோட வந்து நாங்கள் எங்கள்கிட்ட வீடியோ வந்து நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். இதுன்ற கருத்துக்களை மறக்காமல் என்ன விஷயமா இருந்தாலும் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள்.
கொமெண்ட்ல.
இதோட வந்து எங்கள்கிட்ட வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம்.
முடிச்சு கொள்ள போகிறோம்.
நாளைக்கு ஒரு புதிய ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
சந்திப்போம். பாய்.